என் பேர் அசோக். இப்போ ஆண்டவன் வந்து எதையும் எதிர்பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்றோம். அதாவது துக்கம் இல்லை, அடுத்து தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்போ வந்து ஒரு எல்லா மார்க்கமும் இதான் சொல்லுவோம், எதையும் எதிர்பார்க்கல, ஆண்டவன் வந்து எதுவுமே எதிர்பார்க்கல அப்படிங்கிறோம். இப்போ வந்து எல்லா மார்க்கத்துலையும் சொன்னா ஆண்டவனுக்குன்னு ஒரு மொழி எதிர்பார்க்கு. நம்ம ஒரு ஆண்டவனை வேண்டும் போது ஒரு மொழியில வேண்டும் வரும். அது நம்ம நினைச்சாலே, நம்ம ஒண்ணு நினைச்சாலே ஆண்டவன் அறிஞ்சிடுவார். நம்ம நினைக்கும் போது அறிஞ்சிடுவார். அப்போ நம்ம வந்து வேண்டும் போது எல்லா மார்க்கத்துலயும் ஒவ்வொரு மொழி இருக்கு. ஆனா கடவுளுக்குன்னு எதுவும் மொழி இருக்கா?
தம்பி அசோக்குங்கிறவரே நல்ல கேள்வி கேட்கிறார். 2 நாளா வந்துகிட்டு இருக்கிறார் அவரு. அவர் கேட்கிறார், என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, எல்லா மதங்கள்லையும் கடவுளுக்கு வந்து ஒரு மொழி வச்சிருக்கிறாங்க, அப்ப இறைவனுக்கு எதுவும் மொழி இருக்குதா அப்படின்னு அவர் கேட்கிறார். இறைவனுக்கு மொழி இருக்குன்னு நீங்க சொன்னாலே அவன் இறைவன் கிடையாது. அதாவது ஒரு மொழி தான் அவன்கிட்ட பேச முடியும், அந்த மொழி தான் அவனுக்கு தெரியும் என்று இருந்தால் அது உலகத்துக்கே செய்யற அநீதி. அது அந்த மொழிக்காரங்களுக்கு மட்டும் அது கிஃப்டா போயிடும். அந்த மொழி தெரியாதவன் பாருதான் அம்போடாயிரும். வழங்குதா? அவ கடவுள்கிட்ட என்ன செய்வார்? Tamil தான் கடவுள் மொழின்னா அவ மலையாளம் பேசணும் கடவுள்கிட்ட எப்படி கேட்பான்? சிங்களம் பேசணும் எப்படி கேட்கறது? ஆங்கிலம் பேசணும் எப்படி கேட்கறது? அது ஒரு பெரிய அநியாயமா ஆயிரும். Islam எப்படி நம்ம கடவுளுக்கு உள்ள விஷயத்தை சொல்லி தருதுன்னு கேட்டா, இப்ப நபிகள் நாயகம் இறைவனுடைய தூதர் நம்ம நம்புறோம், முஸ்லிம்கள் நம்புறோம். நபிகள் நாயகம் தான் ஒரே தூதர் நாங்க நம்புறது இல்லை. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி நிறைய தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படி வந்தாங்கன்னு Quran சொல்லுதுன்னு கேட்டா, அவங்க எந்த பகுதியில் வாழ்ந்தார்களோ அந்த பகுதியில் என்ன மொழி பேசினார்களோ அந்த மொழியில் தான் அந்த இறை தூதர் வந்து என்ன செஞ்சாரு, மக்களுக்கு சத்தியத்தை சொன்னார். வேதம், கடவுள் வேதத்தை வந்து மலையாளத்துக்கு ஒரு இறை தூதர் வந்தா அவர் மலையாளம் பேசியிருப்பார். அவருக்கு கடவுள் கொடுத்த வேதம் மலையாள மொழியில் இருக்கும். அதே மாதிரி ஆங்கிலேய நாட்டில் வந்து ஒரு இறை தூதர் வந்திருந்தால் அவர் ஆங்கிலத்தில் பேசியிருப்பார். அவருக்கு கொடுத்த வேதம் ஆங்கில மொழியில் இருந்திருக்கும். அப்ப ஒமா அரசல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி, எந்த ஒரு தூதரை நம்ம அனுப்பும் பொழுதும் அவரது சமுதாயம் எந்த மொழி பேசுகிறதோ அந்த மொழியில் தான் தூதரை அனுப்பியிருக்கிறோம். அப்ப எல்லா மொழியிலையும் கடவுள் தூதர் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா எல்லா மொழியும் தெரியும் அர்த்தம். தூதர் அனுப்பிட்டாருன்னு சொன்னா, தூதருக்கு வேதத்தை கொடுக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு அந்த மொழி தெரியும். இப்ப நபிகள் நாயகத்துக்கு வந்து அரபி தெரியுங்கிறதுனால அரபு மொழி சிறந்த மொழிங்கிறதுக்காக கிடையாது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் அரபு மொழி சிறந்த மொழிலாம் கிடையாது. உலகத்துல எல்லா மொழியும் சமந்தான். அரபியும் சரிதான், சமஸ்கிருதமும் சரிதான், தமிழும் சரிதான், ஆங்கிலமும் சரிதான். எல்லா மொழிகளுமே சமமான அந்தஸ்தில் உள்ளவை என்று Islam சொல்கிறது. அப்ப நபிகள் நாயகம் வந்து அவங்க அனுப்பப்பட்ட பகுதி வந்து அரபு பிரதேசமா இருந்ததுனாலையும் அவங்களுக்கு அரபு மொழி தான் தெரியுங்கிறதுனாலையும் தான் அரபியில் இந்த வேதம் வந்திருக்கே தவிர உலகத்தில் வந்த எல்லா வேதங்களும் அரபியில் வரல, எல்லா மொழியிலும் வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் கடைசி தூதர்னால அதுக்கு பிறகு யாரும் வரல. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு தூதர் வந்திருக்கிறாரு, சிங்களம் பேசுற மக்களுக்கு தூதர் வந்திருக்கிறாரு. அது மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா பாஷை பேசுற மக்களுக்கு வேணா, இந்தி பாஷைக்கு வேணா, உருது இந்திக்கு வேணா தூதர் வரலன்னு சொல்லலாம். ஏன்னா பிந்தி உண்டான பாஷை அது. பிற்காலத்துல உண்டாக்கின பாஷைகளுக்கு நினைஞ்சிருக்க மாட்டாங்க, தூதர்கள் வந்திருக்க மாட்டாங்க. நபிகள் நாயகத்துக்கு பிந்தி உண்டான பாஷை தானே உருதுலாம். உருது பாஷைக்கு என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய தூதர்கள் யாருமே வரல. ஏன்? ரசூலுல்லாவுக்கு பிந்தி அந்த பாஷை உருவாக்கப்படுது. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி உலகத்துல என்ன பாஷை இருந்ததோ எல்லா பாஷையிலும் என்ன வந்திருக்கு, வேதம் வந்திருக்கு. அப்படிங்கும்போது எல்லா பாஷையும் தெரியும்னு வந்துட்டு ஒண்ணு. இரண்டாவது, Islam த்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள நீங்க கேட்டாலும் நான் அறிகிறேன் எல்லாம் சொல்றான். மனசுக்கு மொழி கிடையாது, மனசுல நினைக்கிறதுக்கு மொழி கிடையாது. வாயில சொல்றதுக்கு தான் என்னது மொழியே தவிர மனசுல வந்து ஊமை நினைக்குவானா நினைக்க மாட்டானா? அவன் எந்த பாஷையில் நினைக்குவான்? நமக்கு தான் Tamil ல சொல்லி தந்ததுனால நினைக்கிறது Tamil ல நினைக்கிறோம். நீங்களா தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம நினைக்கிறது Tamil ல தான் நினைக்கிறோம். நினைக்கிறதுல Tamil கிடையாது. ஏன்? தமிழ்நாட்டில் உள்ள ஊமையும் அரபு நாட்டில் உள்ள ஊமையும் ஒரே மாதிரி தான் என்ன செய்வான், அவனுக்கு ஒரு புள்ள வேணும்னு நினைக்கிறான். எந்த பாஷையில் நினைக்குவான்? பாஷையெல்லாம் கிடையாது. அந்த அந்த கருத்து அவனுக்குள்ள இருக்கும். இந்த கருத்து என்ன செய்யும், நமக்கு ஒரு புள்ள வேணும், நமக்கு செல்வம் வேணும், நமக்கு காசு வேணும் தான் நல்லா இருக்கும், எல்லாரும் மாதிரி இருக்கணும்னு அவன் நினைக்குவான். அது எந்த பாஷையில் நினைக்குவான்? அது பாஷையே கிடையாது. அப்ப பாஷை இல்லாதையே கடவுள் வழங்கிடுவார்னு சொன்னா பாஷைக்கு என்ன பிரச்சனை? அது வழங்கி. அதனால வந்து இறைவன்ட்ட எந்த பாஷையிலையும் வேண்டலாம், எந்த பாஷையிலையும் பேசலாம், எந்த பாஷையிலையும் பிரார்த்தனை செய்யலாம். எல்லா பாஷையும் கடவுளுக்கு கோபிக்கப்பட்ட பாஷையே கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு யூனிஃபார்ம், சர்வதேச யூனிஃபார்ம் உண்டாக்குவதற்காக வேண்டி நபிகள் நாயகர் என்ன சொன்னாங்களோ அதை நம்ம மாற்றுவது கிடையாது. என்னங்களா, எதுக்கு அரபியில பாங்க சொல்றாங்க அப்படிலாம் ஒரு சந்தேகம் வரும். அரபி சிறந்ததுங்கிறதுக்காக நம்ம சொல்றது இல்லை. ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு விதமா சொன்னாங்கன்னா யூனிஃபார்ம் கெட்டு போயிடும். இப்ப அமெரிக்காவுக்கு நம்ம போறோம், பள்ளிவாசல்ல வந்து இங்கிலீஷ்ல சொன்னான்னா அது பாங்குன்னு நமக்கு தெரியாது, பள்ளிவாசல் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு என்ன விளங்கிருவோம். எந்த நாட்டுக்காரன் வந்தாலும் இங்க ஒரு பள்ளிவாசல் உள்ள வந்துருவான், அவனுக்கு அர்த்தம் தெரியாட்டாலும் சரி. அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் தேசிய கீதம்னு வச்சிருக்கிறோம். அது வந்து வங்காள மொழியில இருக்குது. வங்காள மொழியில இருந்ததுனால வங்காள மொழி சிறந்த மொழின்னு அர்த்தமா? சிறந்த மொழின்னு ஒத்துக்கிட்டா அந்த தேசிய கீதத்தை படிக்கிறோம் கிடையாது. ஜனகணமான அந்த அந்த கவிஞனை பார்க்கிறோம், அந்த கருத்தை பார்க்கிறோம், இது நல்லா இருக்குது, இது எல்லாத்துக்கும் இருந்துட்டு போகுதே அப்படின்னு ஒரு யூனிஃபார்முக்காக வேண்டி ஒரு தேசிய கீதத்தை ஏத்துக்கிட்டோமே தவிர அது சிறந்தது என்பதற்காக ஏத்துக்கிறது இல்லை. அது மாதிரி இந்த கம்ப்யூட்டர் பாஷை போனா இப்ப ஆங்கிலம் ஆகி போச்சு. கம்ப்யூட்டர் பாஷையில கம்ப்யூட்டர்ல உள்ள 95% உள்ளது என்னது ஆங்கிலம் ஆயிடுச்சு. சிறந்த மொழிங்கிறதுக்காக அதை செய்யறோம். அதுலதான் அவன் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறான். கட்டு பேஸ்ட் காப்பி எல்லாம் சொன்னா என்ன மொழி இதெல்லாம்? ஃபைலுங்கிறான், எடிட்டுங்கிறான், எல்லாமே கம்ப்யூட்டர்ல அப்படித்தானே இருக்குது. Tamil ல வந்து தமிழாக்கி சில சொன்னாங்க புரிய மாட்டேங்குது. Tamil ல விண்டோஸ் போட்டான்னு யாருக்கா புரியுமா? அதை சேரு அழிந்தா என்னது என்ன ஒண்ணு வழங்க மாட்டேங்குது. எது வழங்குது? கட்டுண்டா வழங்குது, காப்பிண்டா வழங்குது, ஃபைலுண்டா வழங்குது. ஃபைலுக்கு அவன் ஏதாவது Tamil பண்ணான்றீங்க, அதுதான் வழங்க மாட்டேங்குது. அதனால நம்ம ஆங்கிலத்தை சிலதுக்கு அங்கீகரிக்கிறோம்னா அது காரணம் என்ன? அதுலதான் இருக்குது எல்லாம்.
அதனால வேற ஒரு மொழியில அதெல்லாம் உண்டாக்கப்பட்டிருந்தா அதை என்ன செஞ்சிருப்போம், எடுத்திருப்போம். அந்த மாதிரி தான் மொழிக்கு முக்கியத்துவம் இருக்கே தவிர சிறந்த மொழின்னு எதுவும் கிடையாது Islam த்துல.